இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தின் இருபதாவது நாளுக்கான தயாரிப்பில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இறை வருகைக்காக, யூபிலி ஆண்டிற்காக இறைமகன் இயேசுவை நாம் முழுமையாக நம் இதயத்தில் பெற்றுக்கொள்ள நம்மை நாமே தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளிலே, இன்றைய புதிய நாளிலே இறைவன் நம்மை எவ்வாறு வாழ அழைப்பு கொடுக்கிறார் என்பதை பற்றி சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். குழந்தை பிறப்பை பற்றிய அறிவிப்பு நமக்கு விவிலியத்தில் நிறைய பேருக்கு சொல்லப்பட்டதை நாம் படித்திருக்கிறோம், விசுவசிக்கிறோம், நம்புகிறோம். ஆனால் அதையும் தாண்டி புதிய ஏற்பாட்டில் அன்னை மரியாளுக்கும் புனித சூசையப்பருக்கும் திருமுழுக்கு யோவான் பெற்றோர்களாகிய, குறிப்பாக அவர் தந்தையாகிய குருவாக இருந்த சக்கரியாவிற்கும் அவருடைய மகனுக்கான பிறப்பை பற்றிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. பிறப்பு என்றாலே ஒரு மிகப்பெரிய ஆனந்தம், பிறப்பு என்றாலே ஒரு சந்தோஷம். பத்து வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கிற ஒரு வீட்டுல ஒரு குழந்தை பிறக்கும் போது அவர்கள் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்பதை நமது உறவுகளுக்கு குழந்தை பிறக்கும் போது நாம் அனுபவித்திருப்போம், நாம் பார்த்திருப்போம், உணர்ந்திருப்போம், ஏன் கொண்டாடி இருப்போம். ஆக இந்த நல்ல நாளிலே அந்த குழந்தைக்கான பிறப்பை பற்றி அறிவிப்பு வானதூதர் வழியாக அன்னை மரியாளுக்கு லூக்கா நற்செய்தியிலும், புனித யோசேப்பிற்கு புனித மத்தேயு நற்செய்தியிலும், புனித லூக்கா நற்செய்தி வழியாக திருமுழுக்கு யோவானுடைய தந்தையாகிய சக்கரியாவிற்கும் அது சொல்லப்பட்ட போது அவர்கள், குறிப்பாக அன்னை மரியாளும் யோசேப்பும் அவர்கள் கலங்கவில்லை. இயேசுவின் வருகைக்காக காத்திருந்ததன் காரணமாக கொஞ்சம் தயங்கினாலும் அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் சக்கரியா கொஞ்சம் யோசித்தார். ஏனெனில் அவர் மனிதனாக இருந்ததன் காரணமாக, அவர் மனிதனாக யோசித்ததன் காரணமாக, அவருடைய எண்ணங்கள் எல்லாம் மனித எண்ணங்களோடு நிறைந்திருந்ததன் காரணமாக, நான் இவ்வளவு வயசான மனுஷன், எனக்கு அறுபது எழுபது வயசாயிருச்சு, இந்த வயசுல நான் ஒரு குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு என் கையில வச்சுக்கிட்டு நான் கொஞ்சிட்டு இருந்தேன்னா ஊர்ல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, பேர குழந்தை என்று சொல்லுவார்கள். ஆனால் அதே அவருக்கு மகனாக இருக்கும்போது இந்த சமூகத்தில் ஒரு இழுக்கு என நினைத்த அந்த மனிதர் அந்த ஆண்டவருடைய வார்த்தையை, இறை தூதர் கொண்டு வந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள கொஞ்சம் தயங்குவதைத்தான் இன்றைய நாளிலே நாம் பார்க்கிறோம். ஆக எப்படி இவர்களை கடவுள் அணுகினார் என்று சொன்னால், முதலாவதாக இவர்கள் இறை திட்டத்திற்கு தங்களை ஆம் என்று சொன்னதன் காரணமாக இவர்களுக்கு இறைவனுடைய அழைப்பு கொடுக்கப்பட்டது. இறை திட்டம் அவர்களுக்கு விரிவாக சொல்லப்பட்டது. இரண்டாவதாக அவர்கள் தங்களை தாமே தயாரித்திருந்தார்கள் அவரது வருகைக்காக. ஆக நாமும் அவரது வருகைக்காக தயாரித்துக் கொண்டிருக்கின்ற நாளிலே இணைந்து ஜெபிப்போம், இறையரசை கட்டி எழுப்புவோம். நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பிறக்கப் போகின்ற இயேசு நமக்கு தேவையான நல்ல உடல் சுகத்தை மனபலத்தை கொடுக்க நாம் இணைந்து ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசீர்வதித்து திடப்படுத்தி வளப்படுத்த உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன்.